உணவு குறித்த நம்மளுடைய பார்வையை வந்து தெளிவாக வந்து விளக்குது இந்த நூல். உணவு வந்து எப்படி வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும், உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது நம்ம சாப்பிட்ற உணவில் அப்படின்னு சொல்லிட்டு, உடலுக்கு வந்து உரம் அளிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னது, உடலுக்கு வந்து நோய் வராமல் தடுப்பதற்கான உணவு வந்து என்னது, என்ன உணவு வந்து உண்ணணும், நோய் வந்த பிறகு என்ன உணவு சாப்பிட்டா சரியாகும். இப்படி கோதுமையை வந்து வெறுமனையே சாப்பிடக்கூடாது. வெறுமனேனா நீங்கள் கோதுமையோட காய்கறியோ இதுவோ வச்சு சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இது ரொம்ப நல்லா கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா கோதுமையை வந்து அப்படியே தான் எடுத்துக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோதுமையை வந்து பிரதானமாக சாப்பிட்றவங்க வந்து குறைஞ்சபட்சம் வந்து வந்து வெண்ணெய், நெய் இதை வந்து தடவி அதனோடு சேர்ந்து சாப்பிட்ணும். அப்படி இல்லைன்னா அது கூட வந்து மாமிசத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்ணும். இது ரெண்டுத்தையும் சாப்பிடும் போது தான் அது வந்து சரியான முறையில் வந்து ஜீரணமாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான தொந்தரவும் நம்ம உடலுக்கு வராது. அப்படி இல்லாமல் அதை சாப்பிட்டிங்கன்னா நிறைய உடல் சம்பந்தமான உபாதைகள் வரும். குறிப்பாக வந்து மாலைக்கண் போன்ற நோய்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பிராமணர்கள் வந்து மாமிசத்தை வந்து உண்பது கிடையாது. இது எப்போனா நம்ம பௌத்தம் இந்த சமணம் வந்து வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாமிசம் வந்து பிராமணர்கள் வந்து சாப்பிடாம விட்டாங்க. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. இந்த மாமிசத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும்னா இந்த பருப்பை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதே போல் வெண்ணெய் நெய்யை எடுத்துக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்து அப்போ இந்த காய்கறியில் என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு, அந்த காய்கறியை சாப்பிட்றதுனால என்னென்ன வந்து நமக்கு கிடைக்கும், இப்போ எந்த காய்கறியை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும், எந்த காய்கறியை வந்து லேசாக வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அதில் நமக்கு முக்கியமாக ஒரு 2-3 விஷயத்தை ஷேர் பண்ணுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா உணவு நூல். இந்த உணவு நூல் என்ற புத்தகத்தை வந்து MayilaiSeeniVenkatasami அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா முதல் பதிப்பு வந்து 1965 வந்து வந்திருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம வந்து இந்த MayilaiSeeniVenkatasami அவர்கள் பற்றி வந்து ஒரு புத்தகம் பழங்கால தமிழருடைய வாணிகம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து அவருடைய இந்த புத்தகத்தை வந்து நம்ம இன்றைக்கி வந்து பேச போகிறோம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். ஏன்னு கேட்டால் உணவு குறித்த நம்மளுடைய பார்வையை வந்து தெளிவாக வந்து விளக்குது இந்த நூல்.
உணவு வந்து எப்படி வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும், உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது நம்ம சாப்பிட்ற உணவில் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த உணவு வந்து எதுக்கு வந்து பயன்படும், எந்த நோய்களுக்கு எந்த உணவு வந்து சாப்பிட்டா வந்து சரியாகும், எந்த உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கும் போது வந்து நோய்கள் வந்து அதிகமாக நமக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகளுக்கு வந்து ஒரு டீட்டெயில்டு ஸ்டடி பண்ணி எளிய வழியில் வந்து கொடுத்துருக்கிறாரு. சின்ன ஒரு புத்தகம் தான், ரொம்ப அற்புதமாக வந்து எழுதியிருக்கிறாரு. இதை முழுக்க வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட முடியாது. ஏன்னு கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவ்வளோ பெரிய நீண்ட நெடிய கண்டென்ட் இருக்குது. ஒன்று ஒன்றும் வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக பேச வேண்டிய விஷயம். ஆனால் மேலோட்டமாக அந்த புத்தகம் வந்து என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து முயற்சிக்கலாம். அதாவது வந்து இந்த புத்தகத்தை வந்து ஒரு நான் வந்து படித்ததில் ஒரு 3 விஷயத்துக்கு கீழே வந்து கொண்டு வரேன். அதாவது வந்து உடலுக்கு வந்து உரம் அளிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னது, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து நோய் வராமல் தடுப்பதற்கான உணவு வந்து என்னது, என்ன உணவு வந்து உண்ணணும், நோய் வந்த பிறகு என்ன உணவு சாப்பிட்டா சரியாகும், இப்படி வந்து நம்ம வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 விஷயத்தை தான் மையப்படுத்தி எழுதப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. முதல்ல வந்து உணவுப் பொருளில் என்னென்ன உணவுப் பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிடப்படுது. அது ஒவ்வொன்றுலேயும் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, அந்த பொருள் ஒன்றா வந்து என்ன மாதிரியான விளைவுகள் வந்து ஏற்படும், அந்த பொருளை வந்து சாப்பிட்டா என்ன மாதிரியான நோய்கள் வந்து குணமாகும், இப்படி வந்து எழுதப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் வந்து சொல்கிறாரு ஒன்று ஒன்றா. இப்போ நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம வந்து சாப்பிட்றது வந்து தானியங்கள், அதுக்கப்புறம் வந்து பருப்புகள், கீரைகள், கிழங்குகள், இப்படி வந்து நம்ம சாப்பிட்றோம். அப்போ எது எதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாத்த பற்றியும் இன்றைக்கி வந்து பார்க்க முடியாது. அப்போ அரிசி நம்ம வந்து தானியம்னு எடுத்துக்கும் போது அரிசி இருக்குது, கேழ்வரகு இருக்குது, கம்பு இருக்குது, தெனை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வந்து கோதுமை இருக்குது, இப்படி இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிறோம். அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு நமக்கு தெரியுமா அப்படின்றத பற்றி நம்ம வந்து யோசிக்கணும். இப்போ அதுக்கான விளக்கத்தை வந்து இவர் சொல்கிறாரு. அதாவது தானியத்தில் வந்து பெரும்பாலும் வந்து மாவுச்சத்து இருக்குது, ஸ்டார்ச் என்று சொல்லக்கூடிய மாவுச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட் இப்போ இருக்க கார்போஹைட்ரேட்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தானியத்தில் இருக்குது. அதில் எந்தெந்த தானியத்தில் எவ்வளவு விகிதம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் அறிவியலாளர்களுடைய ஆய்வின் அடிப்படையில் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருக்கிறதுலே அவர் வந்து கடைக்கோடியில் வைக்கிறது வந்து அரிசியை தான் வைக்கிறாரு. ஏன்னு கேட்டால் வந்து அரிசி வந்து நம்ம வந்து எப்படி சாப்பிட்றோம்னா வெள்ளை வெள்ளையர்னு சாப்பிட்றோம். அது இருக்கிறதுலே வந்து ரொம்பவும் வந்து சத்து குறைபாடு உள்ள ஒரு உணவு வந்து அரிசி உணவு. நீங்கள் வந்து அரிசியோடைய அந்த உமிழில் தான், உமிழ் அந்த அரிசிக்கு கீழே இருக்கக்கூடிய தவிடுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் வந்து அந்த ஸ்டார்ச் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அதை நல்லா பட்டை தீட்டிடுறோம். அதை என்ன பண்ணுறோன்னா எடுத்துன்னு வந்து வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி 2 முறை 3 முறை 4 முறை வந்து அதை வந்து கழுவுறோம். கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா அந்த சாப்பாட்டை வந்து திரும்ப வந்து உலையில போட்டு அதை வந்து திரும்ப வடிக்கிறோம். வடித்து கஞ்சி தண்ணியாக போயிட்டு கடைசியில் வந்து ஒரு சக்கையை தான் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சூழல் இருக்குது. இது எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சது தான். ஆனாலும் வந்து நம்ம அதை வந்து மைண்டில் வச்சுக்கிறது இல்லை. இதில் வந்து சத்துக்கள் வந்து ரொம்ப மிக குறைவாக இருக்குது இந்த அரிசியில். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, குறைஞ்சபட்சம் நம்ம இப்போ நிறைய பேசுகிறோம் பாரம்பரிய அரிசி, கார அரிசியை வந்து எடுத்துக்கங்க, கைக்குத்தல் அரிசியை வந்து பயன்படுத்துங்க, அப்போ வந்து நமக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ இருக்கிறதுலே வந்து மிக அதிகமான ஸ்டார்ச் என்று சொல்லக்கூடிய மாவு பொருள் இருக்கிறது வந்து கோதுமையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்ம வந்து கம்மியாக இருக்கிறத பார்க்குறோம், அதிகமாக இருக்கிறோம். அப்போ கோதுமையில் வந்து இருக்குது. அந்த கோதுமையுமே வந்து தீட்டாமல் அந்த கடையில் பவுடராகி விற்கிறது இல்லாமல் நேரடியாக கோதுமையை வாங்கி நீங்களாக அரைச்சி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ எதை எதை எப்படி எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு விதமாக சாப்பிட்றீங்க. அரிசியை வந்து சாதமாக சாப்பிட்றீங்க, புட்டாக சாப்பிட்றீங்க, ஏதோ பல வடிவில் சாப்பிட்றோம். கேழ்வரகுல வந்து அடை சுட்டு சாப்பிட்றோம், களி வச்சு சாப்பிட்றோம், கூழ் வச்சு குடிக்கிறோம், அது போல் சாப்பிட்றோம். கம்புலேயும் வந்து புட்டு வச்சு சாப்பிட்றோம், அடை வச்சு சாப்பிட்றோம், கம்பில் வந்து கூழ் செய்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கோதுமையில் வந்து என்ன பண்ணுறோம், சப்பாத்தி போடுறோம், ரொட்டி போடுறோம், பூரி போடுறோம், இப்படி வந்து பல வடிவில் சாப்பிட்றோம். ஆனால் கோதுமையை வந்து வெறுமனையே சாப்பிடக்கூடாது. வெறுமனேனா நீங்கள் கோதுமையோட காய்கறியோ இதுவோ வச்சு சாப்பிட்றது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இது ரொம்ப நல்லா கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுறோன்னா கோதுமையை வந்து அப்படியே தான் எடுத்துக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கோதுமையை வந்து பிரதானமாக சாப்பிட்றவங்க வந்து குறைஞ்சபட்சம் வந்து வந்து வெண்ணெய், நெய் இதை வந்து தடவி அதனோடு சேர்ந்து சாப்பிட்ணும். அப்படி இல்லைன்னா அது கூட வந்து மாமிசத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்ணும். இது ரெண்டுத்தையும் சாப்பிடும் போது தான் அது வந்து சரியான முறையில் வந்து ஜீரணமாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான தொந்தரவும் நம்ம உடலுக்கு வராது. அப்படி இல்லாமல் அதை சாப்பிட்டிங்கன்னா நிறைய உடல் சம்பந்தமான உபாதைகள் வரும். குறிப்பாக வந்து மாலைக்கண் போன்ற நோய்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது வந்து கோதுமைக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து சொல்கிறாரு. அடுத்து வந்து பருப்பு. அதாவது வந்து பருப்பில் வந்து தசைக்கு வந்து உரம் அளிக்கக்கூடிய, உடம்புக்கு வந்து உரம் அளிக்கக்கூடிய, தசையை வளர்க்கக்கூடிய சத்து வந்து பருப்பு வகைகளில் வந்து நிறையா இருக்குது. அதை வந்து விட்டமின் பின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய வந்து பருப்பு வகைகளில் தான் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து துவரம் பருப்பில் ஆரம்பித்து கடலை பருப்பு, கொண்டக்கடலை, உளுத்தம் பருப்பு, இப்படி எல்லா பருப்பு பற்றியும் சொல்கிறாரு. அதில் எது எது மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாரு. இப்போது வந்து பிராமணர்கள் வந்து மாமிசத்தை வந்து உண்பது கிடையாது. இது எப்போனா நம்ம பௌத்தம் இந்த சமணம் வந்து வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாமிசம் வந்து பிராமணர்கள் வந்து சாப்பிடாம விட்டாங்க. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. இந்த மாமிசத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும்னா இந்த பருப்பை வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதே போல் வெண்ணெய் நெய்யை எடுத்துக்கிறாங்க.
அதுலேயும் குறிப்பாக வந்து பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்து வடை உளுந்து மூலியமாக செய்து மூலக்கூறை வச்சு உளுந்தை வச்சு செஞ்சு சாப்பிடக்கூடிய சத்து வந்து நீங்கள் மாமிசத்துக்கு வந்து ஈக்குவலாக வந்து சொல்கிறார். நீங்கள் மாமிசம் எடுத்துக்கிறதுக்கும் உளுந்து எடுத்துக்கிறதுக்கும் ஈக்குவலாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து தசை வளர்க்கக்கூடிய சத்து வந்து இந்த உளுந்தில் இருக்குது. உளுந்து வந்து அவ்வளோ பெரிய ஒரு நல்ல உணவாக வந்து சொல்லியிருக்காரு. பருப்பில் துவரம் பருப்பு வந்து பெரும்பாலும் பயன்படுத்த வேணாம், அதனுடைய வடித்த தண்ணியை மட்டும் பயன்படுத்துங்க, அது வந்து உடலுக்கு வந்து தொந்தரவு தரும்னு சொல்கிறாரு. அதுபோல் ஒவ்வொரு பருப்பு பற்றியும் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த பருப்பு வகைகளை பற்றி விரிவாக வந்து ஒவ்வொன்றை பற்றி சொல்கிறாரு. அதில் குறிப்பாக நம்ம வந்து இப்போ உளுந்தை பற்றி பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள். இந்த காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சத்தும் உயிர் சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. மினரல்ஸ் அண்டு சால்ட்டு வந்து அதிக கண்டென்ட் இருக்கிறது வந்து இந்த காய்கறிகளில். அப்போ இந்த காய்கறியில் என்னென்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு, அந்த காய்கறியை சாப்பிட்றதுனால என்னென்ன வந்து நமக்கு கிடைக்கும், இப்போ எந்த காய்கறியை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும், எந்த காய்கறியை வந்து லேசாக வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அதில் நமக்கு முக்கியமாக ஒரு 2-3 விஷயத்தை ஷேர் பண்ணுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, காய்கறியை வந்து வாங்கி பழசாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் வாங்கி உடனடியாக பயன்படுத்தக்கூடிய லெவலில் வந்து பறித்து ஒரு நாளுக்குள்ளேயோ குறைஞ்சபட்சம் ஒரு நாளுக்குள்ளேயோ சமைக்கணும். அது குறைஞ்சபட்சம் ஃப்ரிட்ஜில் வைக்காச்சு சமைங்க, வதங்காமல் இருக்கக்கூடிய தன்மையில் வந்து சமைச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அதே போல் வந்து காய்கறி வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்கும் போது தான் வெட்டணும். சமைக்கிறதுக்கு முன்னாடியே வெட்டி வச்சுட்டு அப்புறம் சமைக்கிறது நான் ரொம்ப நேரம் கழிச்சு அந்த செயல்லாம் செய்யக்கூடாது. அப்போ வந்து நமக்கு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சால்ட் அண்ட் மினரல்ஸ், இது ரெண்டும் வந்து கிடைக்காம போயிடும். இப்போ எந்தெந்த காய்கறியில் என்னென்ன சத்து இருக்குது, எந்தெந்த காய்கறியை சாப்பிட்டீங்கன்னா என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்கிறார். இது வந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன் கிடையாது, இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கு, அதனால் வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு 4-5 காய்கறிகளை சொல்லி அதில் எந்தெந்த காய்கறி எந்தெந்த நோய் உள்ளவர்கள் எடுத்துக்கொண்டால் வந்து ஓரளவுக்கு வந்து நோய் வந்து குணமாகறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இது வந்து ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்க வேணாம், நீங்கள் தகுந்த மருத்துவரை வந்து ஆலோசித்து எடுத்துக்கங்க. ஆனால் இதில் குறிப்பிட்டதை வந்து நான் உங்களுக்கு வந்து இங்கே படித்து காமிக்கிறேன். அதாவது வந்து அத்திக்காயை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மேகம், வாதம், உடல் வெப்பம் ஆகிய நோய்கள்லாம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் வந்து பிளட் ப்ரெஷர் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லது, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதாகும். அதுக்கப்புறம் வந்து கக்கரிக்காயின்னு சொல்கிறாரு, அது வந்து உதிரச்சூட்டை வந்து குறைக்கும். கொத்தவரங்க வந்து சீதம் வந்து போகும், அதனால் வந்து அதை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. கல்யாண பூசணி வந்து நீர்க்கட்டு, வறட்சி, பித்தம் இது மாதிரியான விஷயத்தை வந்து குணமாக்கும். அப்படி வந்து ஒவ்வொரு காய்கறியையும் வந்து அதில் என்னென்ன நோய்கள் வந்து குணமாகும், என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிழங்குகளை வந்து இந்த தோலுக்கு கீழே வந்து உப்புச்சத்து வந்து அதிகமாக இருக்குது, ஆனால் வந்து அது வந்து வாதத்தை உண்டாக்கக்கூடியது.
ஆனால் கிழங்கை வந்து திட்டமாக எடுத்துக்கணும். ஆனால் கிழங்கும் ஒரு தேவை தான். கிழங்கை வந்து எப்படி எடுத்துக்கணும், அந்த தோலை வந்து உரிக்காமல் அவிச்சு அதுலேருந்து எடுத்துக்கணும், அந்த தோலோடு சேர்த்து சாப்பிட்ணும், எதை தோலோடு சாப்பிட்ணும், எதை தோலோடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிழங்கு பற்றியும் வந்து விரிவாக வந்து எழுதியிருக்கிறாரு. அதே போல் வந்து சில கிழங்குல வந்து மாவு பொருளும் தசையை வளர்க்கக்கூடிய பொருளும் வந்து இருக்குது, உயிர் சத்தும் இருக்குது. ஸோ கிழங்கும் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று தான். அதில் நிறைய பேசுகிற கேரட்டு, முள்ளங்கி, இஞ்சி, பூண்டு அப்படி எல்லாத்த பற்றியும் வந்து பூமிக்கு கீழே விளையக்கூடிய எல்லாத்த பற்றியும் வந்து பேசியிருக்கிறார். அடுத்த டாபிக் வந்து கீரைகள். இந்த கீரைகளில் வந்து உப்பு சத்து, உலோகச்சத்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிர் சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, ஏபி விட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து கீரைகள் இருக்குது. கீரைகளை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் வந்து எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ ஒவ்வொரு கீரையிலும் ஒரு ஒரு தன்மை உண்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அரிசியில் சொன்ன மாதிரி தான், என்னென்ன வந்து காய்கறியில் சொன்ன மாதிரி கீரையிலையும் பட்டியலிடுறாரு. ஒவ்வொரு கீரையிலும் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, எந்த கீரை வந்து என்ன நோய் குணமாகும், எந்த கீரை வந்து சாப்பிட்டா வந்து உடல் எந்தெந்த உடம்புக்காரங்க என்னென்ன கீரையை சாப்பிட்ணும், கீரையை வந்து எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக வந்து எழுதுறாரு. அப்போ இந்த விஷயமும் வந்து ரொம்ப தேவையாக இருக்குது. நம்ம வந்து இப்போ உணவு முறையே மாறி இருக்குது. அப்போ நம்ம உணவை வந்து எப்படி எடுத்துக்க போகிறோன்றத வந்து நமக்கு வந்து தெரிய வேணும். அதே போல் உணவை எப்படி சமைக்கணுன்றது நமக்கு தெரியும். அப்போ இதில் வந்து இன் டீட்டெயில்டு ஒரு உணவு என்றதில் என்ன இருக்குது, எதை எதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இறைச்சிக்குள்ளே வராரு. இறைச்சியில் வந்து உயிர் சத்து, அப்புறம் தசையை வளர்க்கக்கூடிய விட்டமின் பி அந்த சத்து, தசையை வளர்க்கக்கூடிய சத்து, எலும்பை வந்து பலப்படுத்தக்கூடிய சத்து, எப்படி வந்து எல்லாமே வந்து இறைச்சிலையும் இருக்குது. இப்போ எந்தெந்த இறைச்சியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக பேசுகிறார். என்னென்ன இறைச்சின்னும் போது இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா, ஆடில் ஆரம்பித்து ஆட்டுலேயே வந்து ஆட்டோட மூளையில் என்ன மாதிரி வந்து சத்து கிடைக்குது, ஆட்டோட ஈரலில் என்ன கிடைக்குது, ஆட்டோடைய காலில் என்ன கிடைக்குது, ஆட்டோட கறியில் என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாகத்திலையும் இருக்கக்கூடியதை பற்றி பேசுகிறாரு. அதில் எந்த கறி வந்து எந்த உடல் உறுப்புக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. எந்த நோய்கள் குணமாகறதுக்கு வந்து நல்லதுன்றதை பற்றி பேசப்பட்டிருக்கு. கோழி, வாத்து, வான்கோழி, புறா, மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்த பற்றியும் இறைச்சியில் எல்லாத்த பற்றியும் பேசுகிறார். ஸோ அப்போ ஒவ்வொரு இறைச்சியிலும் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, அது எந்த மாதிரியான நோய்களை வந்து குணப்படுத்தும், அது என்னென்ன விஷயங்கள் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதில் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப தெளிவாக வந்து ஈரலில் வந்து சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது ஆட்டோட ஈரலில். அதை வாரத்துக்கு வந்து ஒரு நாள் வந்து ஆட்டோட ஈரல் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்றபடி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய்களை வந்து ரெண்டாக பிரிக்கிறாரு. ஒன்று தாவர கொழுப்பு, இன்னொன்று வந்து மிருக கொழுப்பு. இந்த தாவர கொழுப்புலேருந்து வரக்கூடியது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்கள். அதே போல் வந்து விலங்கு கொழுப்பு, அதுலேருந்து வரக்கூடியது வந்து மீன் எண்ணெய், மீன்லேயே வந்து சுறா மீன் எண்ணெய், மாட்டுலேருந்து இருக்கக்கூடிய நெய், அப்படி வந்து எல்லாத்துலேருந்தும் எண்ணெய் எடுக்கிறாங்க. அப்போ அது இது ரெண்டுத்தையுமே வந்து உணவில் வந்து பயன்படுத்திக்கணும். இன்னும் அது மட்டும் இல்லை, வெண்ணெய், நெய் இதுவுமே கூட வந்து மிருக கொழுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வெண்ணெய், நெய், மீன்லேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள் இது எல்லாத்தையுமே வந்து உணவில் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ என்னென்ன இருக்குது, அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய்கள் குறித்து வந்து விரிவாக வந்து பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து விட்டமின்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 4 விட்டமினை பற்றி பேசுகிறாரு. ABCD. இந்த 4 விட்டமின் என்னென்ன உணவுப் பொருளில் இருக்குது, எதை எதை எடுத்துக்கினா இந்த விட்டமின் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வந்து டயட்டில் இருக்கிறவங்க, அதை பண்ணுறவங்க, நம்ம வந்து சத்தாக சாப்பிட்றோமா அண்ணா எதுன்னு ஒரே குழப்பத்திலே இருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் எந்தெந்த உணவுப் பொருளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பட்டியலிட்டிருக்காரு. இது எல்லாமே ஆய்வின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட பட்டியல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அறிஞர்கள் கொடுத்த பட்டியல் தான். அதுலேருந்து எடுத்து என்னென்ன கீரையில் என்ன இருக்குது, கிழங்குல என்ன இருக்குது, எந்த விட்டமின் எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏவில் என்ன இருக்குது, பியில் என்ன இருக்குது, சியில் என்ன இருக்குது, டியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக வந்து பேசியிருக்கிறார். இப்போ வந்து ஏ விட்டமின் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அந்த மஞ்சள் நிற காய்கறி கிழங்குகளில் வந்து ஏ விட்டமின் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து கம்பில் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் கம்பை வந்து நீங்கள் வந்து முளைக்க வச்சு அதை ஊற வச்சு லைட்டாக முளைச்சதுக்கப்புறம் முளைக்கட்டினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து காட்வில்லர் ஆயிலு, சுறா மீனோட எண்ணெய் இதிலெல்லாம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முளைக்கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை, முருங்கை, கொத்தமல்லி, தக்காளி, பப்பாளி இதெல்லாம் வந்து ஏ விட்டமின் வந்து அதிகமாக இருக்குது. அதுபோல் பி, சி, டி, இ. அப்போ வந்து சி விட்டமின் வந்து எதில் இருக்குது? ஆரஞ்சு, நெல்லிக்காய், தக்காளி, அன்னாச்சி. இப்போ அதில் என்னென்ன எந்தெந்த அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டி விட்டமின் வரலும் எல்லாத்தையுமே வந்து சொல்லி முடிக்கிறார். இப்போ இது வந்து நமக்கு உங்கள் உடம்புல வந்து என்ன விட்டமின் குறைபாடு இருக்குது, அது பதில் இந்த டேப்லெட்டாக டானிக்காக எடுத்துக்கிட்ட பதில் நம்ம வந்து உணவு மூலயமா நம்ம உடம்பு வந்து சரி பண்ணிக்க முடியும். அப்போ நம்ம எடுத்துக்கூடிய உணவில் என்னென்ன விட்டமின்கள் இருக்குது, நம்ம உடம்புக்கு என்னென்ன விட்டமின்கள் தேவை அப்படின்றது வந்து நம்ம உடல் வந்து சொல்லும். இப்போ அதன் மூலயமா நீங்கள் வந்து உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்போ வந்து நம்ம உணவு வந்து எப்படி அமைஞ்சால் 4 விஷயம் சொல்கிறார். இந்த உணவில் வந்து 4 விஷயம் அமைஞ்சிச்சுன்னா நோய் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். ஒன்று வந்து உடல் வந்து வெப்பமும் ஊக்கமும் பெறுவதற்கு வந்து மாவு பொருள் எடுத்துக்கணும். தசை வளர்வதற்காக வந்து பருப்பு பொருளையும் பால், இறைச்சி இதை வந்து எடுத்துக்கணும். எலும்பும் பல்லும் இருக்கிறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கால்சியம், பாஸ்பரஸ் எடுத்துக்கணும். ரத்தம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு வந்து பாஸ்பரஸு, கால்சியம், இரும்பு சத்து இருக்கணும். நோய் வராமல் தடுப்பதற்கு வந்து 4 விதமான விட்டமின்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். ABCD. இது எல்லாம் இருந்துச்சுன்னா, இந்த 5 விஷயங்களும் இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக தகுந்த உணவை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த உணவுகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம உடம்புல வந்து அதிகப்படியாக வேலை செய்யக்கூடிய நம்மளுடைய உடல் உறுப்புகள் அது வந்து பலமாகக்கூடிய உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூளை, நுரையீரல், இருதயம், இரைப்பை, குடல்கள், ஈரல் இவை எல்லாமே வந்து நமக்கு வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள். இப்போ இது வந்து பலம் அடையக்கூடிய வகையில் வந்து நம்முடைய உணவு வந்து முக்கியமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேசுகிறார். என்னென்னா பானகம் எப்படி தயாரிக்கிறது, சர்பத் எப்படி தயாரிக்கிறது, முறப்பா எப்படி தயாரிக்கிறது, உணவுப் பொருட்கள்லாம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. நம்ம வந்து எப்படி சாப்பிடணும், உண்ணும் விதம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் தராரு. உணவு வந்து சற்று சூடாக வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உண்றது வந்து நல்லது. நல்லா மென்று சாப்பிடணும். எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். நல்லா மென்று சாப்பிடணும். அதிக குளிர்ச்சி, அதிக சூடு இது ரெண்டத்தையும் வந்து சாப்பிடக்கூடாது. அதிக காரம், அதிக புளிப்பு இதையுமே சாப்பிடக்கூடாது. இறைச்சி, மாமிசம் மிதமாக உண்ண வேண்டும். உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணும். பசித்த பிறகு தான் வந்து சாப்பிடணும். வயிற்றுக்கு அடிக்கடி ஓய்வு வந்து கொடுக்கணும். அளவாக வந்து சாப்பிடணும். சாப்பிட்ட பின்னு சிறிது நேரம் வந்து ஓய்வு எடுக்கணும். இரவில் சாப்பிட்ட உடனே போய் தூங்கக்கூடாது. மூளையை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு சிந்திக்கக்கூடாது. அது கடைசி ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்கிறாரு. என்னென்னா ஒரே மாதிரியான உணவை வந்து சாப்பிடக்கூடாது. என்னென்னா காலையில் ஏஞ்சோடனே இட்லி, தோசை, இல்லைன்னா பொங்கல், மதியம் சோறு, நைட்டு அதே மாதிரி டிஃபன், இது மாதிரி ஒரே மாதிரியான உணவு வகைகளை வந்து உண்ணக்கூடாது. பலவிதமான வெரைட்டிகளை வந்து உணவுகளை வந்து மாற்றி மாற்றி வந்து சாப்பிட்ணும். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் என்னென்ன உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன விட்டமின்கள் இருக்குது அப்படின்றத விரிவாக வந்து முன்னாடி புக்கில் பார்த்துருக்கோம். இப்போ நம்மளுடைய ஒட்டுமொத்தமாக இந்த புத்தகத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்மளுடைய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ கொடுக்கறதுக்கு எந்தெந்த பொருட்களில், அதாவது வந்து தானியத்தில், கீரையில், கிழங்குல, அண்ணாண்ண வந்து மாமிசத்தில், எதை எதில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, எது எது நமக்கு வந்து என்ன மாதிரி உபயோகப்படும், அதே போல் வந்து நம்ம நோய் வராமல் தடுக்கும், நோய் வந்தால் எந்த உணவை வந்து உட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம வந்து இந்த புத்தகம் வந்து வீட்டில் கூட நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வச்சுக்கிட்டு ஒரு கையேடு மாரி கூட வச்சுக்கலாம். என்ன மாதிரி நம்ம உணவில் என்னென்ன வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம வந்து சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.